வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கூற்று ஒன்று பாருங்க. சோடியம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வேகமாக வினைபுரிகிறது. கூற்று இரண்டு, அசிட்டிக் அமிலத்துடன் மெதுவாக வினைபுரிகிறது. ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, சோடியம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வேகமாக வினைபுரியும், அசிட்டிக் அமிலத்துடன் மெதுவாக வினைபுரியும். அடுத்து பாருங்க முப்பதாவது கொஸ்டின், வினைபடு பொருட்களின் செறிவு அதிகரிக்கும் போது வினை வேகம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஆன்சர் வந்து ஏ, அதிகரிக்கும். வினைபடு பொருட்களின் செறிவு அதிகரிக்கும் போது வினைவேகமும் அதிகரிக்கும். அடுத்து பாருங்க முப்பத்தி ஒன்று, குறிப்பிட்ட கன அளவு கொண்ட கரைசலில் கரைந்துள்ள கரைபொருளின் அளவு எது? ஆன்சர் வந்து ஏ, செறிவு. குறிப்பிட்ட கன அளவு கொண்ட கரைசலில் கரைந்துள்ள கரைபொருளின் அளவு எது அப்படின்னா செறிவு. முப்பத்தி இரண்டு, கூற்று ஒன்று பாருங்க, வினைபடு பொருளில் செறிவு அதிகமாக இருக்கும்போது குறிப்பிட்ட கன அளவில் துகள்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படும். கூற்று இரண்டு, துத்தநாக துகள்கள் ஒரு மில்லி ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை விட இரண்டு மில்லி ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வேகமாக வினைபுரிகின்றது. ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, வினைபடு பொருளில் செறிவு அதிகமாக இருக்கும்போது குறிப்பிட்ட கன அளவில் துகள்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படும். கூற்று இரண்டு, துத்தநாக துகள்கள் ஒரு மில்லி ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை விட இரண்டு மில்லி ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வேகமாக வினைபுரிகின்றது. முப்பத்தி மூன்று, கூற்று ஒன்று பாருங்க, குளிர்சாதன பெட்டிகளில் வெப்பநிலையானது அறை வெப்பநிலை விட குறைவாக இருக்கும். கூற்று இரண்டு, வினையின் வேகம் குறைவாக இருப்பதால் உணவு கெட்டுப்போகும் வேகமும் குறைவாக இருக்கும். ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, குளிர்சாதன பெட்டிகளில் வெப்பநிலையானது அறை வெப்பநிலை விட குறைவாக இருக்கும். கூற்று இரண்டு, வினையின் வேகம் குறைவாக இருப்பதால் உணவு கெட்டுப்போகும் வேகமும் குறைவாக இருக்கும். முப்பத்தி நான்கு பாருங்க, கூற்று ஒன்று, பொட்டாசியம் குளோரைட்டை சூடுபடுத்தும் போது ஆக்சிஜன் மிக குறைவான வேகத்தில் வெளியேறும். கூற்று இரண்டு, மாங்கனீசு டை ஆக்சைடை வினைபடு பொருளுடன் சேர்த்த பிறகு ஆக்சிஜன் வெளியேறும் வேகம் அதிகரிக்கும். ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, பொட்டாசியம் குளோரைட்டை சூடுபடுத்தும் போது ஆக்சிஜன் மிக குறைவான வேகத்தில் வெளியேறும். மாங்கனீசு டை ஆக்சைடை வினைபடு பொருளுடன் சேர்த்த பிறகு ஆக்சிஜன் வெளியேறும் வேகம் அதிகரிக்கும். அடுத்து பாருங்க முப்பத்தி ஐந்து, கூற்று ஒன்று, கட்டியான கால்சியம் கார்பனேட்டை விட தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் மிக விரைவாக வினைபுரியும். ஏனெனில் தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட்டில் புறப்பரப்பளவு அதிக அளவு இருப்பதால் வினை வேகமாக நிகழும். ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, கட்டியான கால்சியம் கார்பனேட்டை விட தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் மிக விரைவாக வினைபுரியும்.
ஏனெனில் தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட்டில் புறப்பரப்பளவு பார்த்தீங்கன்னா அதிகளவு இருப்பதால் வினை வேகமாக நிகழும். அடுத்து பாருங்க முப்பத்தி ஆறு, கால்சியம் கார்பனேட் சிதைந்து கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் மாறும் வினை என்ன? ஆன்சர் பாருங்க பி, மீள் வினை. சரிங்களா? கால்சியம் கார்பனேட் சிதைந்து கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் மாறும் வினை என்ன அப்படின்னா மீள் வினை. அடுத்து பாருங்க முப்பத்தி ஏழு, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? மூன்றாவது கூற்று பாருங்க, வேதி சமநிலையில் முன்னோக்கு வினையின் வேகமும் பின்னோக்கு வினையின் வேகமும் சமம். அடுத்து இரண்டாவது பாருங்க, நேரத்தை பொறுத்து அழுத்தம், செறிவு, நிறம், அடர்த்தி, பாகுநிலை போன்றவை மாறாது. மூன்றாவது பாருங்க, வேதி சமநிலை என்பது ஒரு இயங்கு சமநிலை. நான்காவது பாருங்க, இயற்பியல் சமநிலையில் அனைத்து நிலைகளும் மாறும் கன அளவை பெறுகின்றன. இது வந்து சரியானது எது அப்படின்னா, தவறானது எது அப்படின்னா ஆன்சர் வந்து சி, நான்காவது கூற்று மற்றும் தவறு. சரிங்களா? இது வந்து மாறாத கன அளவை பெறுகின்றன. சரிங்களா? இயற்பியல் சமநிலையில் பார்த்தீங்கன்னா அனைத்து நிலைகளும் மாறாத கன அளவை பெறும். அடுத்து பாருங்க முப்பத்தி எட்டு, இரு நீர் மூலக்கூறுகள் இணைந்து அயனிகளை தோற்றுவிக்கும் நிகழ்வு எது? ஆன்சர் பாருங்க ஏ, நீரின் சுய அல்லது சுய அயனியாதல். இரு நீர் மூலக்கூறுகள் இணைந்து அயனிகளை தோற்றுவிக்கும் நிகழ்வு எது அப்படின்னா நீரின் சுய அல்லது சுய அயனியாதல் நிகழ்வு. அடுத்து பாருங்க முப்பத்தி ஒன்பது, கூற்று ஒன்று பாருங்க, ஹைட்ரோனியம் அயனி ஒரு வலிமையான அமிலமாகும். அடுத்து கூற்று இரண்டு பாருங்க, ஹைட்ராக்சில் மற்றும் ஹைட்ரோனியம் அயனியின் செறிவுகளின் பெருக்குத்தொகை நீரின் அயனி பெருக்கம் ஆகும். ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, ஹைட்ரோயன் ஹைட்ரோனியம் அயனி ஒரு வலிமையான அமிலமாகும். கூற்று இரண்டு, ஹைட்ராக்சில் மற்றும் ஹைட்ரோனியம் அயனியின் செறிவுகளின் பெருக்குத்தொகை நீரின் அயனி பெருக்கமாகும். நாற்பதாவது கொஸ்டின், பொட்டன்ஸ் என்பது எம்மொழி சொல்? ஆன்சர் பாருங்க ஏ, ஜெர்மானியம். சரிங்களா? பொட்டன்ஸ் என்பது ஜெர்மானிய மொழிச்சொல். அடுத்து பாருங்க நாற்பதாவது நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், பொட்டன்ஸ் என்பதன் பொருள் என்ன? பொட்டன்ஸ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஆன்சர் வந்து சி, பவர். பொட்டன்ஸ் என்பதன் பொருள் வந்து பவர். அடுத்து பாருங்க நாற்பத்தி இரண்டு, பொட்டன்ஸ் என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் முன்மொழிந்தவர் யார்? ஆன்சர் பாருங்க சி, எஸ்பிஎல் சாரன்சன் என்பவர் தான் முன்மொழிந்திருக்காரு. பொட்டன்ஸ் என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் முன்மொழிந்தவர் எஸ்பிஎல் சாரன்சன். நாற்பத்தி மூன்றாவது கொஸ்டின் பாருங்க, எஸ்பிஎல் சாரன்சன் என்பவர் எந்த நாட்டைச் சேர்ந்த உயிரி வேதியியல் விஞ்ஞானி? ஆன்சர் பாருங்க டி, டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த உயிரி வேதியியல் விஞ்ஞானி. சரிங்களா? எஸ்பிஎல் சாரன்சன் பார்த்தீங்கன்னா டென்மார்க்கை சேர்ந்த உயிரியல் வே உயிரி வேதியியல் விஞ்ஞானி. அடுத்து பாருங்க நாற்பத்தி நான்கு, பிஹெச் அளவீடு என்பது ஜீரோ முதல் எத்தனை முடிய உள்ள எண்களை கொண்ட அளவீடு? ஆன்சர் பாருங்க ஏ, பதினான்கு.
பிஹெச் அளவீடு என்பது ஜீரோ முதல் பதினான்கு முடிய உள்ள எண்களை கொண்ட அளவீடு. நாற்பத்தைந்து கூற்று ஒன்று பாருங்க, அமிலங்களின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவு. கூற்று இரண்டு, காரங்களின் பிஹெச் மீது பிஹெச் மதிப்பு ஏழை விட அதிகம். கூற்று மூன்று பாருங்க, நடுநிலை கரைசலின் பிஹெச் மதிப்பு ஏழுக்கு சமம். ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, அமிலத்தின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவு, காரங்களின் பிஹெச் மதிப்பு ஏழை விட அதிகம், நடுநிலை கரைசலின் பிஹெச் மதிப்பு ஏழுக்கு சமம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து பாருங்க நாற்பத்தி ஆறு, பிஹெச் என்பதை டேஸ் அயனி செறிவின் பதத்தை அடிப்படையாக கொண்ட மடக்கையின் எதிர் மதிப்பாகும். ஆன்சர் வந்து பி ஹைட்ரஜன். சரிங்களா? பிஹெச் என்பதை ஹைட்ரஜன் அயனி செறிவின் பதத்தை அடிப்படையாக கொண்ட மடக்கையின் எதிர் மதிப்பாகும். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், மனித இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? ஆன்சர் பாருங்க சி ஏழு புள்ளி நான்கு. சரிங்களா? மனித இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னா ஏழு புள்ளி நான்கு. அடுத்த நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், மனித உடலில் எத்தனை சாரி மனித உடல் எத்தனை பிஹெச் எல்லையை சார்ந்து வேலை செய்கிறது? ஆன்சர் பாருங்க ஏ ஏழு புள்ளி ஜீரோ முதல் ஏழு புள்ளி எட்டு வரை. மனித உடல் ஏழு புள்ளி ஜீரோ முதல் ஏழு புள்ளி எட்டு வரை உள்ள பிஹெச் எல்லையை சார்ந்து வேலை செய்கிறது. நாற்பத்தி ஒன்பது, மனித இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராயமான பிஹெச் மதிப்பு என்ன? ஆன்சர் பாருங்க பி இரண்டு புள்ளி ஜீரோ. மனித இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராயமான பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னா இரண்டு புள்ளி ஜீரோ. அடுத்து பாருங்க ஐம்பதாவது கொஸ்டின், மனித உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு என்ன? ஆன்சர் வந்து டி ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை. மனித உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னா ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை. ஐம்பத்தி ஒன்று, மனித பற்களின் மேற்பரப்பு படலம் எந்த பொருளால் ஆனது? ஆன்சர் வந்து ஏ கால்சியம் பாஸ்பேட். சரிங்களா? மனித பற்களின் மேற்பரப்பு படலம் பார்த்தீங்கன்னா கால்சியம் பாஸ்பேட் பொருளால் ஆனது. அடுத்து ஐம்பத்தி இரண்டு, மழைநீரின் பிஹெச் மதிப்பு என்ன? ஆன்சர் பாருங்க ஏ ஏழு. மழைநீரின் பிஹெச் மதிப்பு வந்து ஏழு. ஐம்பத்தி மூன்று, கூற்று ஒன்று பாருங்க, வளிமண்டல காற்று சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடுகள் ஆகிய வாயுக்களால் மாசுபடும் பொழுது அவை மழைநீரில் கரைந்து மதிப்பை ஏழை விட குறைய செய்கின்றன. கூற்று இரண்டு, இவ்வாறு மழைநீரின் பிஹெச் ஏழை விட குறையும் பொழுது அம்மழை அமிலமழை எனப்படுகிறது. ஆன்சர் வந்து ஏ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. கூற்று ஒன்று பாருங்க, வளிமண்டல கா காற்று சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடுகள் ஆகிய வாயுக்களால் மாசுபடும் பொழுது அவை மழைநீரின் கரைந்து மதிப்பை ஏழை விட குறைய செய்கின்றன. இவ்வாறு மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறையும் பொழுது அம்மழை அமிலமழை என அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ.